சிம்ம ராசிக்கான பலன். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறார். சனி உங்கள் ராசியை பார்க்கிறார். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் ஹெல்த்தை பார்த்துக் கொள்வது நல்லது. குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். குரு கேதுவை பார்க்கிறதால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். கோயில் சுற்றுலா செல்வீர்கள். எட்டாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருக்கிறார்கள். நாலாம் தேதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிற கூட ராகுவோட. வாகனத்தை செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழு விபத்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்தை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறார்கள். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் சாரி சாரி பத்தாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி புதன் சேர்ந்திருக்கிறார்கள். அதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். பத்தாம் தேதி சுக்கிரன் ரெண்டாவது புதன் சேர்ந்திருக்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார். பத்தாம் இடத்திற்கு குரு பதவியை பறிக்கும் சொல்வார்கள். அப்படின்னா கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் தேதியோடு அஷ்டமாதிபதி சேர்ந்திருந்தால், பாதகாதிபதி சேர்ந்திருந்தாலோ அந்த மோசமான தசாபுத்தி நடந்தால் உங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறது ஒரு சிறப்பு தான். உங்கள் குழந்தைகளுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். குரு பயிற்சியும் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும்.
புதன் சுக்கிரன் ரிஷபராசிக்கு வந்து விடுவார்கள் மாத பிற்பகுதிகள். தொழில் செய்ய சிம்மராசிக்காரர்களுக்கு தொழிலில் ஒரு அடுத்த வளர்ச்சி இருக்கும். குரு சுக்கிரன் தொடர்பாக திருமணமாகாத சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது. சூரியன் மாத பிற்பகுதியில் பத்தாம் இடத்துக்கு வந்து விடுவார். திக்பலமாக இருப்பார். ராசி அதிபதி சூரியனும் பத்தாவது சுக்கிரனும் கூடிப்பாங்க. இது ஒரு நல்ல காலகட்டம். புதியதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இந்த காலகட்டத்தை நல்ல தொடங்கலாம். இது ஒரு நல்ல காலம். ஒரு நல்ல சேஞ்ச் ஆஃப் ஜாபு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம். இது இது சாதகமான காலம். சிம்மராசிக்கு இந்த மாதம் சூப்பராகவே இருக்கும்.